Ooh, yay, happy, woohoo.
மக்களே, நாங்கள் இப்போ எங்கள் ஃபேமிலியோடு எங்கே இருக்கோன்னா கடல் கன்னி பொருட்காட்சியில். இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணம், இந்த வீடியோவையும் பார்த்துக்கிட்டு இதில் வர ஆடியோவையும் கொஞ்சம் கேளுங்க. Basically I'm a teacher. இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா பேரண்டிங். குழந்தைங்கள நம்ம எப்படி பார்த்துக்கணும், அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க பார்க்கலாம். ப்ளீஸ் டியர் பேரண்ட்ஸ், கொஞ்சம் உங்கள் குழந்தைங்கள பற்றி யோசிங்க, அவங்களுக்காக சில விஷயங்கள் செய்யுங்க. ஒரு குழந்த பிறந்ததுலேருந்து ஒரு மூணு நாலு வயசு வரைக்கும் அதுக்கான அன்பு, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் அது எதிர்பார்க்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அதுக்கு தேவையான சாப்பாடு, பாசம், கொஞ்சறது, இந்த மாதிரி இந்த விஷயங்களை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதே சில குழந்தைங்க மூணுலேருந்து ஒரு ஏழு வயசு வரைக்கும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னா, அதிகமாக விளையாடுறதுக்கு, அவங்கள வந்து ஃப்ரீடமாக நம்ம விடுறதுக்கு, அந்த மாதிரி தான் அவங்க லைக் பண்ணுவாங்க. அதனாலேயோ என்னமோ தெரியல, இப்போ வந்து அதிகமாக தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே நோ புக் கரிக்குலம் தான் அதிகமாக ஃபேமஸ் ஆகிட்டு போயிட்டுருக்கு. ஃப்ரம் செவன் இயர்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் குழந்தைங்க வந்து பயங்கரமான ஒரு மெச்சூரிட்டிக்கு ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. புதிய புதிய விஷயங்கள் கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான டைமும் அந்த வயசு தாங்க. ஆனால் ஆஸ் அ பேரண்ட்டாக அந்த டைமில் நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? பாதுகாப்பு. அந்த குழந்தைங்க அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமுங்க, நம்ம அவங்கள கண்டுக்காமல் அதே ஃப்ரீடமில் விட்டோம்னா ரொம்ப லோன்லியாகவும் மாறிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைய ஏழு வயசுலேருந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப அன்பு அரவணைப்பாகவும் அந்த குழந்தைங்கள பார்த்துக்கணும். அதுக்கு நான் சொல்கிற சில வழிகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குழந்தைங்கள எங்கேயாவது அவுட்டிங் கூட்டிகிட்டு போங்க. வெளியே கூட்டிகிட்டு போய் அவங்கள இயற்கையை பார்க்க விடுங்க, அவங்கள சந்தோஷப்பட விடுங்க, அவங்கள எக்ஸ்ப்ளோர் பண்ண விடுங்க. நம்ம வாழ்கிறதே ஒரு ஜான் வயிற்றுக்கு தாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள குக் பண்ணுற வகையில் இன்ட்ரெஸ்ட் காட்ட விடுங்க. அதுக்கான சூழ்நிலையை நம்ம தான் உருவாக்கி கொடுக்கணும் அவங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கள அந்த ஏஜில் எங்கேஜ்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்க ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, அது நம்மளுக்கு அது சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் சாதித்த ஃபீல் வரும். அந்த விஷயத்த அந்த குழந்தைய வச்சு என்கரேஜ் பண்ணுங்கள், டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க தயவுசெய்து. முக்கியமாக அந்த டென் இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய கேர்ளாக இருந்தாலும் சரி, பாயாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகுங்க. அப்போ அவங்களுக்கு பயங்கரமான ஃபீலிங்ஸ் வரும். அந்த ஃபீலிங்ஸ்க்கு நம்ம பேரண்ட்ஸ், நம்மளாகிய நம்ம வந்து அவங்களுக்கு பயங்கரமான சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்கள எந்த விஷயத்துலையும் வந்து டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, என்கரேஜ் மட்டும்தாங்க பண்ணணும். அது வந்து அந்த குழந்தைங்கள நல்ல வழியில் வழி நடத்தி கொடுக்குங்க. நான் டீச்சராக இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, எனக்குள்ள சில கில்ட் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ரொம்ப சிரித்து சிரித்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட தான் நான் இருப்பேன். இருந்தாலும் என்னை மீறி என்னோடய உள் மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது போயிடும், அந்த டாக்குக்கு போயிடும். டீச்சராக இருக்க நானே அந்தளவுக்கு யோசித்து ஒரு குழந்தைங்கள வந்து என்னோடய ஜோனில் இருக்க குழந்தைங்கள நான் வந்து கம்ஃபர்டபுள் ஜோனாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேனோ, அந்த மாதிரி ஆஸ் அ பேரண்ட்டாக இருக்க நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைங்கள எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாகவோ செக்யூர்டாகவோ ஃபீல் பண்ண வைக்கணுங்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது.
ஆக்சுவலாக நான் டீச்சராக இருந்துட்டு பேசுகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றி பேசுகிறேன். நான் எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, கிளாஸ் நடத்தும் போது எந்த குழந்தையும் ஃபுல்லாக கவனிக்காதுங்க. அப்படியே ஒரு கண்ணில் ஒரு தூக்கம் தெரியும். அந்த தூக்கத்தை அடித்து எழுப்புற மாதிரி அப்பப்போ தெளிய வச்சு தெளிய வச்சு அடிப்பேங்க. அதுதாங்க என் ஸ்ட்ராட்டஜி. அதுக்காக நடு நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி கிளாஸ் எடுப்பேன். ஹாய் my dear students, நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா நான் எப்படி கிளாஸ் எடுப்பேங்கிறத please do comment. I am waiting for your comment. அதே டைம் நான் பேசுகிறேங்கிறதுக்காக என்கிட்ட யாரும் அட்வான்டேஜ் எடுத்து பேச மாட்டாங்க. பேசுகிறவங்களையும் நான் விட மாட்டேன். அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாகவும் நான் இருப்பேன். கிளாஸ் டைமில் கிளாஸ் போகும், பேசுகிறதுக்கு என்ன லிமிட்டோ அந்த லிமிட்டை க்ராஸ் பண்ணாத அளவுக்கு தான் நான் பேச விடுவேன். பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் குழந்தைங்களுக்கு அந்த லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அவங்க உங்கள் குழந்த, நீங்கள் தான் அவங்கள டேக் கேர் பண்ணி அவங்க சந்தோஷத்துக்கு நீங்கள் தான் முதல் படி எடுத்து வைக்கணும். அதை தான் அவங்களும் எதிர்பார்ப்பாங்க. லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேங்க, ப்ளீஸ் குழந்தைங்கள படி படி படின்னு சொல்லாதீங்க. குழந்தைங்க கண்டிப்பாக படிப்பாங்க. அது அவங்க லைஃப். அவங்க லைஃப்பை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டாக நீங்கள் இருங்க. என்றைக்கும் உங்களை அவங்க கைவிட மாட்டாங்க. என்னோடய ஸ்பீச் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.